ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து எட்டாம் திருமொழி ஏழாவது பாசுரம், திருஅழுந்தூர் பாசுரம். பந்தணைந்த மெல்விரலாள் சீதைக்காகி பகலவன் மீது இயங்காத இலங்கை வேந்தன் அந்தமிழ் திண் கரம் சிரங்கள் புரண்டு வீழ அடுகணையால் எய்துகந்த அம்மான் காண்மின் செந்தமிழும் வடகலையும் திகழ்ந்த நாவர் திசைமுகனே அனையவர்கள் செம்மை மிக்க அந்தணர்தம் ஆகுதியின் புகையார் செல்வத்து அணியெழுந்தூர் நின்றுகந்த அமரர் கோவே. பந்தணைந்த மெல்விரலாள் சீதைக்காகி பகலவன் மீது இயங்காத இலங்கை வேந்தன் அந்தமில் தென்கரம் சிரங்கள் புரண்டு வீழ அடுகணையால் எய்துகந்த அம்மான் காண்மின் செந்தமிழும் வடகலையும் திகழ்ந்த நாவர் திசைமுகனே அனையவர்கள் செம்மை மிக்க அந்தணர்தம் ஆகுதியின் புகையார் செல்வத்து அணியெழுந்தூர் நின்றுகந்த அமரர் கோவே. செந்தமிழும் வடகலையும் திகழ்ந்த நாவர் அப்படின்னு நன்னா தமிழ் பேசுகிறவர்கள், தமிழில் புலமை மிக்கவர்கள், அதே மாதிரி வடமொழி புலமையும் உடையவர்கள். அதனால் திகழ்ந்த நாவர் எப்படின்னா அர்த்தம், ரெண்டு மொழிகளிலும் இருக்கிற உயர்ந்த சாஸ்திரங்களை சொல்லக்கூடிய நாவை உடையவர்கள். இதை எப்பொழுதும் சொல்லி கொண்டிருப்பார்கள். வேதத்தையும் வடமொழியில் இருக்கிற சாஸ்திரங்களையும் தமிழில் இருக்கிற நூல்களையும் ஓதிக்கொண்டிருக்கிறவர்கள். அவர்கள் எப்படி இருக்கா? திசை முகனை அனையவர்கள். அவர்கள் பிரம்மாவுக்கு ஒப்பானவர்கள், அறிவிலும் சரி எண்ணங்களிலும் சரின்னு புரிஞ்சுக்கலாம். திசை முகனை அனையவர்கள் செம்மை மிக்க அந்தணர்தம் ஆகுதியின் புகையார். செம்மை மிக்கன்னா செம்மையான குணங்களை உடையவர்கள், பொது நன்மையில் ஈடுபாடு உடைய அந்தணர்கள். அவர்கள் யோகம் ஹோமம் செய்கிறார்கள், யஜ்யம் செய்கிறார்கள், வேள்வி செய்கிறார்கள். அவர்கள் இடுகின்ற ஆகுதி, ஆகுதியின் புகை, ஆகுதியின் புகை சூழ்ந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஊர். அதாவது இவர்கள் செந்தமிழும் வடகலையும் திகழ்ந்த நாவர்.
திசைமுகனே அனையவர்கள் செம்மை மிக்க அந்தணர்தம் ஆகுதியின் புகையார் செல்வத்து. இப்படி வேள்வி புகைகள் சூழ்ந்திருக்கிற சிறப்புடைய அணியெழுந்தூர் நின்றுகந்த அமரர்கோ அவன்தான் பந்தணைந்த மெல்விரலாள் சீதைக்காகி. பந்தணைந்த பந்தோடு சேர்ந்த மென்விரல்கள், அதாவது பெண்களை வர்ணிப்பதில் தமிழ் இலக்கியத்தில் இந்த பந்து வந்துடும் விரல்ல, பந்தோடு சேர்ந்திருக்கிற விரல். பந்தணைந்த மெல்விரலாள் சீதைக்காகி பகலவன் மீது இயங்காத இலங்கை வேந்தன். சூரியன் ராவணனுடைய கட்டளைக்கு ஏற்பத்தான் அந்த ஊரில் இயங்குவோம். இயங்காதன்னா சூரியன் தோன்றுறது அஸ்தமிக்கிறதெல்லாம் ராவணனுடைய கட்டளையின் பேரில் அந்த மாதிரி இருக்கிறதுனால பகலவன் மீது இயங்காத இலங்கை வேந்தன், இலங்கை வேந்தனான ராவணனுடைய அந்தமில் தென் கரம் சிரங்கள். அந்தமில்னா ஒரு முடிவில்லாத திண்ண வலிமை மிக்க அதாவது முடிவில்லாத வலிமையை உடைய கரங்களும் சிரங்களும் புரண்டு வீழும்படியாக. அர்த்தம் வருது உங்களுக்கு. இலங்கை வேந்தன் அந்தமில் தென் கரம் சிரங்கள் புரண்டு வீழ, அடிபட்டு புரண்டு வீழும்படியாக, அறுக்கப்பட்டு புரண்டு வீழும்படியாக அடுகணையால் எய்துகந்த. அடுகணைனா வருத்துகிற அம்புகள், அடுகணைகள், அடுக்கணைன்னா அம்பு, அடுன்னா வருத்தத்தை உண்டு பண்ணுகின்ற, ஊடுருவி செல்லுகின்ற அம்புகளால் எய்து உகந்த அம்மான் அவன்தான் இந்த கோ அப்படின்னு முடிக்கிறார். இன்னும் கஷ்டம் இல்லை, பாசுரம் சேர்ந்து படிக்கலாம்னு நினைக்கிறேன். பந்தணைந்த மெல்விரலாள் சீதைக்காகி பகலவன் மீது இயங்காத இலங்கை வேந்தன் அந்தமில் தென்கரம் சிரங்கள் புரண்டு வீழ அடுகணையால் எய்துகந்த அம்மான் காண்மின் செந்தமிழும் வடகலையும் திகழ்ந்த நாவர் திசைமுகனே அனையவர்கள் செம்மை மிக்க அந்தணர்தம் ஆகுதியின் புகையாறு செல்வத்து அணியெழுந்தூர் நின்றுகந்த அமரர் கோவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.